வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது Nanganallur ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய Om Angalamman Pooja store. இங்க வரலட்சுமி நோன்புக்கான அலங்கார பொருட்கள் அட்டகாசமா நிறைய குவிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்ப பாருங்க, ஜெர்மன் சில்வர்ல இருக்கக்கூடிய முகத்திலேயே பெயிண்டிங் பண்ணி அழகா அம்பாளுடைய ஃபேஸை கொண்டு வந்திருக்காங்க. முகம் வந்து திருத்தமா அம்பாளுடைய அழகு முகத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கிற மாதிரி இப்படி ஒரு முகமும் ஜெர்மன் சில்வர்ல கிடைக்குது. கிரீடங்கள்ல நிறைய வேரியேஷன்ஸ் கொடுத்து பண்ணிருக்காங்க. ஆண்டாள் மாதிரி சைடு கொண்ட இது பாத்தீங்கன்னா பேப்பர் மிஷின்ல தயார் பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்லயே அழகா அலங்காரம் பண்ணிருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. பித்தளையில வேணும்னாலும் நமக்கு முகங்கள் அலங்காரம் பண்ண மாதிரி ஃபேஸ் பெயிண்டிங்கோடையும் அவைலபிளா இருக்கு. நல்ல அழகான இந்த மாதிரியான ஜெர்மன் சில்வர்லயே ஃபேஸ் வந்து சூப்பரான பெயிண்டிங்ல நல்ல டெக்கரேட்டடா வேணும்னாலும் இருக்கு. அந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல மகாலட்சுமினாலே மஞ்சள் மங்களகரமா இருக்கணும் அப்படின்னாலும் ஃபேஸ் வந்து அப்படி அவைலபிளா இருக்கு. இப்ப ஆஷாட நவராத்திரி போயிட்டு இருக்கிறதுனால வராகி அம்பாளுடைய ஃபேஸும் அலங்காரமா டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இவங்க கிட்ட கிடைக்குது. அப்புறம் என்னுடைய அன்னை மீனாட்சி, மீனாட்சிக்கு நேர் கொண்டை வேணும்னாலும் சரி, சைடு கொண்டைனாலும் சரி, இப்படி ரெண்டு மாடல்ல அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம நவராத்திரி நேரத்துல மீனாட்சி அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டுல வச்சுக்க முடியும். என்னோட பர்சனல் சஜஷன் என்னன்னா, நம்ம பார்த்து பார்த்து அம்பாள் ஃபேஸ் வாங்கணும்னு நினைப்போம். அதை தொட்டு பார்த்து நேர்ல பார்த்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம வந்து வாங்கணும். அதனால நீங்க Nanganallur பகுதியில இருக்கக்கூடிய Om Angalamman Pooja ஸ்டோருக்கு நீங்க நேர்ல விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான அலங்கார பொருட்களை நீங்க தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன்.